ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா pazhaverkadu மீன் மார்க்கெட் வந்திருக்கோம். நம்ம ஆல்ரெடி ஒரு வீடியோ பண்ணியிருப்போம். அதில் அந்தளவுக்கு நம்ம மீன்லாம் எடுக்கலை. இப்போ நாங்கள் வந்திருக்கோம், உள்ளே போக போகிறோம். சரியான க்ரௌடு. உள்ளே போயிட்டு மீன்லாம் என்ன ரேட்டுன்னு பார்க்கலாம். வீடியோவில் போகிறதுக்கு முன்னாடி என்னோட சேனலை இப்போ தான் நீங்கள் தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏன்னா அப்புறம் தான் நான் அடுத்தடுத்து போடுற வீடியோலாம் உங்களுக்கு காட்டும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். புளி பாம்பு மாதிரி இருக்கு. வா, பயமா இருக்கு பார்க்கவே. கடிக்குமா? ஆஹா, பிடிக்கவா? இங்க பாருங்க எவ்வளவு பெருசா இருக்கு. எவ்வளவுண்ணா இது ஒரு கிலோ? 300 ரூபாவா? 100 ரூபாய் ஒரு கூரா? ஒரு கூறு 100 ரூபாவும் பாருங்க. நிறைய இருக்கு பாருங்க இறா.
ஆமாம், இன்னைக்கு ஃபுல்லாவும் பெருசாக தான் வரும் மீன்.
ஓ, வந்துட்டே இருக்குமா?
இருக்கும். ஆமாம், இன்னைக்கு சாயந்தரம் வரைக்கும் வந்துட்டே இருக்கும் மீன்.
பரவாயில்ல. சரி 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 சரி. வந்துடும். எவ்வளவு இந்த நண்டு? கிலோ தானா? கூறு வராது. ஓ, அப்படியே ஒரு கிலோவா இது? இந்த மீன் மடையா தானே இது? என்ன எவ்வளவு இது? 350 ரூபா. இந்த இறாமா 300 ரூபாவா? 100 ரூபாய் ஒரு கூரா? ஒரு கூறு 100 ரூபாவும் பாருங்க. நிறைய இருக்கு பாருங்க இறா. இந்த இறா எவ்வளவுமா? இந்த இறா எவ்வளோ? மொத்தமாவா? இந்த இறா அப்படியேவா? அந்த எவ்வளவு பாட்டி நெத்திலி இது கூறு? இது 50 ரூபாவா? அது 100 ரூபாவா? ஒரு கிலோ வந்து 220 ரூபாவா இது? ஒரு கிலோ கிலோ கணக்கு தான் போட்டு தராங்க. அந்த இறா எவ்வளோ? அது வந்து 150. 150 ரூபா காணாங்கத்தை. இது 120 ரூபாவா? பாறை 200 ரூபாவா? நல்லா ஃப்ரெஷ்ஷா இருக்கு பாருங்க மீன்.
எவ்வளவு காணாங்கழுத்தி? ஒரு கிலோ 130 ரூபாவா? எத்தனை மீன் நிக்கும் ஒரு கிலோக்கு?
ஏழு நிற்கும். ஏழு தான் நிற்கும். ஏழு தான் நிற்கும்.
அதானே இது? இது எவ்வளோ? ஒரு கிலோவா? காஸ்ட்லி ஆகுது. இந்த ஏறா ஒரு கிலோவா? இது இங்க பிடிக்கிறதா? ஆத்து ஏறாவா? நண்டு எவ்வளோம்மா? 220ஆ ஒரு கிலோவா? எத்தனை நண்டு நிக்கும்? நாலஞ்சு நண்டு நிக்கும். இந்த ஏறா? ஓ, ஒரு கிலோவா? ஏன் இங்க கிலோ தானா இங்கெல்லாம்? அப்படியா? இது டியூனா, டியூனா எவ்வளோ? சூற மீன் ஒரு கிலோவா? ஒரு மீன் எவ்வளோ வரும்? 2 கிலோ. 150 ரூபா ஒரு கிலோ இந்த டியூனா. ஒரு 2 கிலோ இருக்குமா இது? நல்லா ஃப்ரெஷ்ஷா இருக்கு பாருங்க. இது என்ன வஞ்சரம்? நல்லா வஞ்சரம் மாதிரி. ஆ? இந்த எவ்வளோ செம்மரக்கா கிலோ? 100 ரூபாவா? இது 150 ரூபா. பரவாயில்ல, நல்லா கிலோ 50. இது டியூனா? இது என்ன மீன்? இந்த மீன் எடுத்து பார்க்கவா? இங்க பாருங்க. எவ்வளவு இது ஒரு கிலோ? ஒரு கிலோ வந்து 200 ரூபாவா இது? என்ன நண்டு, இந்த நண்டு pazhaverkadu நண்டு இல்லாம இந்த நண்டே வச்சுக்கிறீங்க இல்லையா? அதுதான் டேஸ்டா இருக்கும். இல்ல, இங்க வந்தா அந்த நண்டு தான் வாங்கி போவோம். 150ஆ? அது எவ்வளவு ஒரு கிலோ? 130 ரூபா ஒரு கிலோ. கடிக்குமா? ஆஹா.
இங்க புடி, இங்க வாயில கை
பிடிக்கவா?
இங்க பாருங்க எவ்வளவு பெருசா இருக்கு. எவ்வளவுண்ணா இது ஒரு கிலோ?
கிலோ வந்து நல்லா
800 ரூபாய் ஒரு கிலோ இது. இது வந்து கொஞ்சம் சின்னதா இருக்குது, வந்து 600 ரூபாய். ஆனா சின்னது இல்ல, அதுவும் கொஞ்சம் பெருசா தான் இருக்கு. கிலோவா? இங்கெல்லாம் கிலோ தானா? டைகர் பிரான் பாருங்க, ஃப்ரெஷ்ஷா இருக்கு பாருங்க, நல்லா பாருங்க, நல்லா ஃப்ரெஷ்ஷா இருக்கு. 600 ரூபாவா ஒரு கிலோ இது.
250 ரூபா.
இந்த நண்டு வந்து 250 ரூபா.
கல்லு மாதிரி இருக்கும்.
நல்லா ஃப்ரெஷ்ஷா இருக்கு. மத்தி எவ்வளவு? மத்தி மீன்
100 ரூபாக்கா, 100 ரூபா.
ஒரு கிலோவா? இது இது என்ன பேர் என்ன?
150, 150. கீசா கீசா.
கீசா மீனா 180 ரூபா. டியூனா
கிலோ 200 ரூபா.
ஒரு கிலோ எவ்வளோ? நண்டு இந்த மீன் எவ்வளவு பெரிய மீன்? வஞ்சிரம் கிலோ 750. அது என்ன மீன்? பாறை, தேங்காய் பாறைல 750 ரூபாமா. 4 கிலோ இருக்குமா. நெத்திலி ஒரு கிலோவா? இது இந்த மீன் சூப்பரா இருக்கும், நல்லா இருக்கும் அந்த மீன், சதையா. இது எவ்வளவு ஒரு கிலோ? 400 ரூபாவா? கிழங்கா இது 420, இது 400 ரூபாவா? என்ன கிழங்கா மீன் ரேட்டா இருக்குல்ல? பாறை 300 ரூபாய் அந்த பாறை. இந்த மீன் தான் நம்ம ஒரு வாட்டி பெருசு வாங்கணும், சூப்பரா இருக்கும் இந்த மீன், நல்லா டேஸ்டா இருக்கும். மடவை தானே இது? 200 ரூபாவா இந்த மீன். ஆள் இல்ல. ஷீலா, ஷீலா இது பேர் தெரியல எனக்கு. இது கொடுவா, நல்லா இருக்கும் இது. இது வஞ்சிரம். இந்த மீன் ஒரு கிலோ. இது இந்த மீன் என்ன மீன் இது? பண்ணாவா? பாறை மீன் நல்லா ஃப்ரெஷ்ஷா இருக்கு பாருங்க. ஆமா ஆமா, நான் சாப்பிட்டிருக்கேன் தெரியும். தலையெல்லாம் நல்லா இருக்கும். வாழை மீன் எவ்வளோ? 200 ரூபாய் வாழை மீன் இது. காணாங்கழுத்தி 130 ரூபா காணாங்கழுத்தி.
ரேட்டு
இது 110 ரூபாய், இது 130 ரூபாய், இது 200.
200 ரூபாய். வாழை மீன் பாருங்க, நல்லா ஃப்ரெஷ்ஷா இருக்கு பாருங்க. சூப்பரா இருக்கும் அது டேஸ்டா. நண்டு அவங்களுதான். இதான் வர டைமிங்கா? இல்ல
டைமிங் காலைல 6 மணிலேருந்து வரும்.
6 மணில இருந்து ஈவினிங் வரைக்கும் இருக்குமா? ஆனா காலையில வந்தா சீப்பா இருக்கும், கொஞ்சம்
இப்பெல்லாம் கிடையாது, புதுசா இருக்கும்.
ஃப்ரெஷ்ஷா இருக்கும். அப்ப மதியானம் வந்தா அதே ரேட்டு தானா?
நைட்டு வரைக்கும் வந்தா அந்த ரேட்டு தான்.
ஓ, நைட் வரைக்கும் இருக்கா?
ஏறும் இறங்கும்.
ஓ சரி. 400 ரூபாவா? இது 250 ரூபா. அது ஆனா உயிரோட இருக்குல்ல? உயிரோட இருக்கு, நல்லா இருக்கும் டேஸ்டா. அந்த ப்ளூ கிராப் சொல்லுவாங்களா அந்த மாதிரி. இது வந்து இந்த மீன் கோலா, கோலா சும்மா பறவை கோலா கூட சொல்லுவாங்களா?
இது கிடையாது.
பாறை. செம்பரக்கா மீன் இது 50 ரூபா ஒரு கிலோ. 4 மீன் நிக்குமா பாருங்க, நல்லா ஃப்ரெஷ்ஷா இருக்கு பாருங்க. இது வந்து அந்த இடுப்புக்கெல்லாம் நல்லது இந்த மீன். இது எவ்வளோம்மா இந்த மீன்? 200 ரூபாய். டியூனா 150 ரூபா. காணா 200 ரூபாய் இது. என்ன குண்டு குண்டா இருக்கு இது? முட்டை முட்டை கடமாவா? அப்படியா? 200 ரூபாவா ஒரு கிலோ இது? எடுத்துட்டு வரீங்களா? எவ்வளவு இது விலை ஒரு கிலோ? வஞ்சிரம்
80 ரூபா போட்டுட்டா.
எவ்வளோ?
780.
780. எத்தனை கிலோ இருக்கும் ஒரு மீன்?
அது 2 கிலோ இருக்கும்மா.
ஓ, இது பாறை.
3 கிலோ இருக்கும். எதுப்பா?
இது
அது கண்ணாடி பாரு, அது கிலோ 470 ரூபாய்.
பாருங்க எவ்வளவு பெருசா இருக்கு பாருங்க. இந்த மீன்மா?
அம்மா பேசுறேன். அது கீச்சம்மா, அது கீச்சம் 160 ரூபாய்.
இது கொடுவா மாதிரில 500 ரூபாவா?
அது 500 ரூபாய்.
இது நல்லா இருக்கும், இது நல்லா சதையா இருக்கும். இந்த மீன்
எது? அது செங்கரா, ஒரிஜினல் செங்கராவே இதுதான்.
தெரியும் தெரியும். இது நான் பெருசு ஒரு வாட்டி 420 ரூபாய் இந்த மீன். இது நல்லா இருக்கும், சூப்பரா இருக்கும். நாங்க பெருசு வாங்கியிருக்கேன்.
மாயமா இருக்கும் தராசு, ஓகேவா? கெட்டலாம் நம்மகிட்ட இல்ல. எடைனா எடை. 2 கிலோண்ணா. எல்லாம் என் தராசு காமிச்ச தராசு என் தராசு ஒண்ணு கரெக்டா இருக்கும். நான் வாங்குறதே கேஜில தான் எல்லாமே.
காட்டு, புடிச்சு பார்க்கவா? காட்டுங்க. 2 கிலோ இருக்கா? இங்க பாருங்க, 2 கிலோ இருக்கு இது. 1500 ரூபாவா? 1500? 780 ரூபா ஒரு கிலோ. அப்போ வந்து 1600 ரூபாய்க்கு வரும். பாருங்க, நல்லா சூப்பரா இருக்கு பாருங்க.
மீன் இது பேரு புளி. புளி பாம்பு மாதிரி இருக்கு. வா, பயமா இருக்கு பார்க்கவே. ஓ, எடுத்து பார்க்கவா? ஐயோ, கை எடுக்க முடியல. பாம்பு மாதிரி. இது எவ்வளவு ஒரு கிலோ? இந்த மீன் 100 ரூபாய். இது 150 கிலோ. வெயிட் போட்டு தருவீங்களா? பாறை வாழை மீன் பாருங்க. இது முள்ளு வாழை, இது அது நார்மல் வாழை. இங்க பாருங்க, போட்ல இருந்து ஃப்ரெஷ்ஷா மீன் எடுக்கிறாங்க. நம்ம போய் பார்க்கலாம். வாங்கிட்டு போறீங்களா? இறக்கமா இருக்குது.
ஆமாம், டைரக்டாக வாங்கிட்டு போகிறோம். 300 ரூபா கிலோ 300 ரூபா வாங்கிட்டு போகிறோம்.
ஏ 300 ரூபா.
நாங்கள் போய் 400 ரூபா போடணும், வாங்க மாட்டாங்க.
ஓ
அதே 300 ரூபா ரேட்டு தான் போட போகிறோம்.
ஓ போடணும்.
போடணும், அவ்வளோதான்.
இது பாருங்க, ஃப்ரெஷ்ஷா இருக்கு பாருங்க மீன் எல்லாமே.
ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாரு மீன். ஐஸ் இல்லை, பதிக்குது, உயிரோடு இருக்குது மீன்.
காலையில இந்த டைம்.
காலையில் ஆமாம், இன்னைக்கு ஃபுல்லாகவும் பெருசாக தான் வரும் மீன்.
ஓ, வந்துட்டே இருக்குமா?
வந்துட்டே இருக்கும். ஆமாம், இன்னைக்கு ஃபுல்லாக சாயந்தரம் வரைக்கும் வந்துட்டே இருக்கும் மீன்.
பரவாயில்ல. சரி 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 சரி. அங்க பாருங்க, இதுதான் வந்து அந்த குட்டி குட்டி கட்டு மரம் மாதிரி இருக்கு பாருங்க. எடுத்துட்டு வந்து இங்கேருந்து வாங்கிட்டு போறாங்க அந்த சின்ன சின்ன மீனெல்லாம். பாருங்க, ஒரு பாட்டியம்மா வராங்க பாருங்க.
காராமணி பட்டாணி பயிறு.
நம்ம வந்து இப்போ உள்ள வந்து மீன்லாம் நீங்க பார்த்துருப்பீங்க. விலை வந்து பயங்கர கம்மியா இருக்கு. அதுவும் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. நாங்கள் வந்திருக்க டைம் பார்த்தீங்கன்னா ஒரு 10 மணிக்கு நாங்கள் வந்தோம். நீங்கள் இன்னும் சீக்கிரமாக வந்தீங்கன்னா இன்னும் நிறைய வாங்கிட்டு போகலாம். நல்லா நிறைய இருக்குது மீனுங்க எல்லாமே. நண்டும் பார்த்தீங்கன்னா நிறைய கிடச்சிது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.